நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம பெயர்ச்சிகள் பார்த்தோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனுடைய அடியொட்டி இருக்கக்கூடிய மாத பலன்கள், அடுத்தது மற்ற விதமான பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். சரி சார், இவைகளெல்லாம் பொது பலன்களாக அமைந்திருக்கின்றன. இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல். என்றென்றும் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 6 மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா 6 மாதங்கள் கழித்து அடுத்த புது வருடத்தில் 2025 ஏப்ரலில் மார்ச் கடைசியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. அந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எதிர்வரக்கூடிய இந்த 6 மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும்? சார், இது வரைக்கும் எப்படி சார் இருந்தது, ரொம்ப ஏற்றமாவா இருந்தது அப்படின்னு கேட்பவர்களுக்கு நான் நிச்சயமாக ஒன்று சொல்லுவேன். சனி 9ஆம் வீட்டில் இருந்தாலுமே, சனியனுடைய பார்வையை நமக்கு 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தை பார்வை பார்த்தாலுமே, சனியனுடைய பார்வை நமக்கு 7ஆம் பார்வை 3ஆம் வீட்டில் இருக்கிறது. அதை நாம் நிச்சயமாக 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டையும் 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டையும் சனியனுடைய பார்வை இருக்கிறது. இந்த ரெண்டும் நமக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், பலவிதமான நெருக்கடிகள்னு நான் சொல்லுவேன், அது கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அதனால் எதிர்வரக்கூடிய இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சாதாரணமாக இருக்கக்கூடியதாக எல்லோரும் சொல்லக்கூடியதாக இல்லை, நமக்கு எப்படி இருக்கும், அதாவது mirugasirisham, thiruvathira, punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? சார் இப்படி தான் சார் பின்னர் மிதுன ராசின்னா இந்த 3 ராசி நட்சத்திரங்கள் தான், எஸ் ஒத்துக்கிறேன். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய 25லேருந்து 65 வயது வரை இருக்கக்கூடிய நமக்கு, அதாவது குரு திசை இருக்கும், அல்லது சனி திசை இருக்கும், அல்லது புதன் திசை இருக்கும். இந்த 3 திசைக்குள்ளே தான் நாம் இப்போ இருப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். எஸ்பெஷலி mirugasirisham இப்போ எப்படி இருக்குன்னா, நம்ம கிட்டத்தட்ட 25-30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், 65 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு, 70 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியது ஐதர் குரு திசை இருக்கும், சனி திசை இருக்கும், அல்லது புதன் திசை இருக்கும். இதெல்லாம் நமக்கு ஏற்றம் எப்படி அல்லது மாற்றம் வருமா, இதைத்தான் நம்ம அடுத்த 6 மாதத்துக்குள்ளே எப்படி இருப்போங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க, ஏதாவது கமெண்ட்டில் போடுங்க. என்னால் முடிஞ்ச போது, ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் பிரச்சனைகள் இருக்குது, டைட்டாக இருக்குது எனக்கு பல விதமான நான் உபன்யாசம் வேறு பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அதற்கு தீர்வு என்னால் முடிந்த அளவிற்கு அடுத்த காணொலிகள் நான் சொல்கிறேன். சரியா? இப்போது மிருகசீரிஷ நட்சத்திரங்கள், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால், அதாவது செவ்வாயினுடைய திசையில் ஆரம்பித்தவர்கள் ஒரு 25 வருஷம் 30 வருஷம் போச்சுன்னா குருவினுடைய திசை நமக்கு இப்போ நடந்து கொண்டிருக்கும். 18 20 வருஷம் 25 வருஷம் இருக்கக்கூடிய வச்சிங்கன்னா இப்போ குரு திசை பாதி போயிருக்கும் சில பேருக்கு. இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த 6 மாதத்திற்கு இந்த குரு திசை தான் இருக்கும். அல்லது சில பேருக்கு சனி திசை இருக்கும், சில பேருக்கு புதன் திசை இருக்கும். இவ்வளோதான். இதுக்குள்ளே இருக்கக்கூடியவளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த குரு திசை இருப்பவர்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு, 12இல் குரு இருந்தால் அது மட்டும் இல்லை, அந்த குரு ராகுவால் பார்க்கப்படுகிறார். அதனால் நமக்கு எந்த மேஜராக இருக்கக்கூடிய செலவுகள் எப்படி இருக்கும்? செலவுகள் நிச்சயமாக இருக்கும் சார். வாழ்க்கைன்னு இருந்தால் செலவுகள் இருக்கத்தான் இருக்கும், வரவும் இருக்கும். ஏன்னா ராகுவால் பார்க்கப்படுகிறதுனால திடீர் திடீர்னு செலவுகள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள் நம்ம எதிர்பார்க்காத இடம்னா எப்படி சார் செலவு வரும்? கரெக்ட். அடுத்த மாதம் நம்ம ஏதாவது ஒன்று இந்த இன்சூரன்ஸ் கட்டணும், அதுக்கு ஒரு 10,000 ரூபா தேவையாக இருக்கும்னு எடுத்து வச்சுருப்போம். திடீர்னு நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயோ வந்து என்னுடைய தம்பிக்கு கல்யாணம், என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிகை கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கு நம்ம கட்டாயம் போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இது திடீர் செலவு. இப்படியான செலவுகள் மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்காரர்களாகிய நமக்கு குரு திசையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. சரி, இது உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இந்த மாதிரி செலவுகள் நமக்கு வரும். இப்போ பிஸ்னஸில் இருக்காங்க அப்படின்னா திடீர்னு அவர்களுக்கு வந்து ஒரு இபி செலவு அதிகமாகிறதோ அல்லது டேக்ஸு திடீர்னு அதிகமாக போட்டிருக்கிறதோ இப்படியான செலவுகள் அவர்களுக்கு வரக்கூடியது. அல்லது இப்போது ஒரு கம்பெனியில் இருக்கும், கம்பெனியில் இருக்குச்சே அதுவும் அடுத்த வருடம் மார்ச் மாதம் வரைக்கும் தான் நம்ம பார்க்குறோம். இதற்கான செலவுகள் டேக்ஸ் வந்து நம்ம திடீர்னு ஒரு 2-3 வாரங்கள் டூர் போயிட்டு வருவோம், அடுத்து வெளிநாடு போயிட்டு வருவோம், இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி வந்ததுன்னா அதற்கான நமக்கு ஒரு போனஸ் நமக்கு எக்ஸஸ் வரும் அல்லது இன்க்ரீஸ் வரும். இதெல்லாம் வரைச்சி இந்த டிசம்பர் ஜனவரியில் திடீர்னு ஒரு இன்கம் டேக்ஸ் அதிகமாக பிடிப்பாங்க. குருவினுடைய 12 குரு லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னாலுமே, ஏன்னா நமக்கு 7ஆம் வீட்டுக்குடையவன் குரு, 7ஆம் வீட்டுக்குடைய குரு 12ஆம் வீட்டில் இப்போதைக்கு இருக்கார். இந்த 6 மாதமும் அப்படி தான் இருக்க போகிறார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஒருவரை ஒருவர் நிச்சயமாக நேசித்து அடுத்தவர்களுடைய அன்பை பெற்று அடுத்தவர்கள் சொல்லபடி கேட்டு நடந்தோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது இல்லைன்னா பிரச்சனை தான் வரும். அடுத்தது சனி திசை பார்ப்போம். சனி திசை பொதுவாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரருக்கும் சரி, எஸ்பெஷலி திருவாதிரை நட்சத்திரக்காரர் 2 பேருக்குமே இப்போ சனி திசை நடந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சனி நமக்கு 9ஆம் வீட்டுக்காரர், அதாவது 8க்கும் 9க்கும் உடையவன். ஒரு பக்கம் 8, ஒரு பக்கம் 9. ஆனால் லாபஸ்தானாதிபதி தான். அவன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அதிகமாக கெடுக்க மாட்டான் சார். சில சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் சில சில இன்பங்களையும் கொடுத்துருப்பான் அப்பப்போ. அது நீங்கள் மனசுக்குள்ள நினச்சி பாருங்கள், அது நிச்சயமாக நடந்திருக்கும். துன்பங்கள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா 9ஆம் வீட்டில் சனி இருக்கான், பூர்வ ஜென்மத்தில் இருக்கிறதுனால. அதுவும் நம்முடைய 3ஆம் வீட்டை பார்க்குறான், ஆறாம் வீட்டை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, லாபஸ்தானம் மாதிரி 11ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால சில சில பிரச்சனைகள் வரும். அடுத்த 6 மாதத்திற்கு திடீர் திடீர்னு ஒரு இன்பம் வரும் சார். அது எப்படி சார் திடீர்னு இன்பம் வரும் அப்படின்னா, நாம் இந்த வருஷம் போனஸ் வந்து ஒரு 10,000 ரூபா எதிர்பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு அவர் கூப்பிட்டு சொல்லுவார், நம்முடைய பாஸோ அல்லது முதலாளியோ வேறு யாரோ, இந்த வருஷம் உனக்கு 15,000 ரூபா இன்க்ரீஸ், 15,000 ரூபா போனஸ் அப்படின்னுச்சு ஒரு தனி சந்தோஷம். அதே மாதிரி இன்னும் ஒரு பெட்டராக சொல்கிறேனே, காரு, நம்ம கார் ஏசி போயிடுத்து அது ஆயிடுத்து அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். காரை கொண்டு போய் விட்டோம்னா நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், சரி எப்படியும் இந்த கார் ஒரு இன்னைக்கு பொசிஷனில் 20 ரூபா செலவழிச்சு இந்த மாதம் நம்ம எங்கேருந்து தேத்துறதுன்னு தெரியல, இன்சூரன்ஸும் இல்லை அவ்வளோவுக்கு, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கிற போது, ஏன்னா இன்சூரன்ஸ் இதெல்லாம் கவர் ஆகாது சார், அதெல்லாம் கவர் ஆகாது சார்னு சொல்லிடுவான். அப்படின்னா கொண்டு போய் உடச்சே ஒரு அன்றைக்கி ஈவினிங் ஃபோன் பண்ணுவான் மெக்கானிக், சார் அதிகமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், திடீர்னு இதுதான் போயிருந்து அதை மட்டும் நான் மாற்றிட்டேன், ஒரு 4,000 ரூபா கொடுங்க போகிறோம் அப்படின்னு. நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம். இப்படிப்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவராகத்தான் சனி இருப்பார். பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையில் நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வரும். அது மிருகசீரிஷமாக இருந்தாலும் திருவாதிரையாக இருந்தாலும் சனி தசையில் இருப்பவர்களுக்கு இந்த சந்தோஷம் கிடைக்கும். சரி சார், அடுத்தது இருக்கக்கூடியது புதன் திசை. இந்த புதன் திசையில் இருக்கக்கூடியவர்கள் மிருகசீரிஷம் திருவாதிரை அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா புதன் தன்னுடைய சொந்த வீடு, மிதுன ராசியோ மிதுன லக்னமோ, அந்த மிதுனத்துக்கு உடையவன் புதன். புதன் எங்கே இருக்கா அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இருக்கான்றதை விட்டுருங்க, புதன் சாதாரணமாக எங்கே இருக்கான் அப்படிங்கிறது நம்முடைய லக்னத்திலேருந்து எத்தனாம் வீட்டில் இருக்கான், நம்முடைய ஜாதக கட்டத்தில் நல்ல இடத்துல புதன் இருந்தான்னா ஏற்றம் தரக்கூடியவனாக இருப்பான். சில பேருக்கு புதிய புதிய முயற்சிகள் செய்யக்கூடியவனாக அடுத்த 6 மாசத்துல அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும் சார். அது எப்படி சார் புதிய முயற்சி? எஸ், இது வரைக்கும் நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எண்ணமே இருக்காது சார். பையன் கூட்டுண்டே இருப்பான், இது வரைக்கும் நம்ம முயற்சி எடுக்க மாட்டோம். ஆனால் இப்பொழுது முயற்சி எடுத்து பாஸ்போர்ட்டே பல பேர்கிட்ட இருக்காது. திடீர்னு முயற்சி எடுத்து பாஸ்போர்ட் வாங்குவோம், திடீர்னு முயற்சி எடுத்து விசா வாங்குவோம். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர்னு ஒரு முயற்சியினால நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அல்லது கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கலாம், கவர்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல மெடல் கிடைக்கலாம். எப்படி வரும் என்னன்னு தெரியாது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி சூரியன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறது 11ஆம் வீட்டில் சனி சூரியனை பார்க்குறான், 11ஆம் வீட்டை பார்க்குறான். அந்த சூரியன் எங்கே இருக்கான்றதை பொறுத்து 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் நமக்கு இந்த புதன் மூலியமாக, புதன் அந்த இடத்துல நீச்சன் இருந்தாலுமே புதன் எந்த இடத்துல இருக்கான், கன்னியில் இருந்தான்னா மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக உச்சமாக இருக்கக்கூடியதாக புதன் இருந்தானே ஆனால், இந்த புதன் அது தவிர தன்னுடைய வீட்டிற்கு 2ஆம் வீட்டில் இருந்தாலும் கடகத்திலே புதன் இருந்தாலும் இந்த புதன் திசை இருக்கக்கூடியவர்கள், எஸ்பெஷலி திருவாதிரை ஆர் புனர்பூசம் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றத்தை நிச்சயமாக நல்லதொரு ஏற்றமாக மாற்றமாக நமக்கு ஆக்கி தருவான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கணும் பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தில் சனி திசை இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட முதல் 10 வருஷம் குரு திசை, அடுத்த 20 வருஷம் சனி திசை. இந்த சனி திசை நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இருப்பான். ஏன்னா நமக்கு கல்யாணம் ஆகணும், பிள்ளைகள் குழந்தைகள் பிறக்கணும், நல்ல ஒரு இடத்துல நம்ம உட்காரணும், அதாவது ஒரு நல்ல ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஒரு நல்ல ஜாபோ நமக்கு அமையணும். இதையெல்லாமே இந்த 30 வயசில் இருக்கக்கூடிய இன் அண்ட் அரௌண்ட் 30 இருக்கக்கூடிய, பிலோ 30 இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் இது நடக்கும். அந்த சனி நமக்கு 9ஆம் வீட்டில் தான் இருக்கான். இப்போதைக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக அடுத்த 6 மாசத்துக்குள்ள தான் 10ஆம் வீட்டிற்கு வருவதற்குள்ள நமக்கு ஒரு நல்லதை செஞ்சு விட்டு தான் 10ஆம் வீட்டுக்கு போவான். அது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இவன் பார்ப்பது 3ஆம் வீட்டை பார்க்கிறான், நம்முடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறான். சில சில செலவினங்கள் இருக்கும், அதுவும் நல்ல விதமான செலவினங்கள். ஏன்னா அதே 6ஆம் வீட்டை குருவினுடைய 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால நமக்கு ஒரு வீடு வாகனம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள், வீடு நிலம் மனை, ஏன்னா அந்த வீடு செவ்வாயினுடைய வீடு, அதனால் நிலம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கும். நாம் இதுவரை எத்தனிக்காத இருந்தவர்கள் இப்பொழுது நாம் முயற்சி எடுத்தோம் ஏன்னா வெளிநாடு செல்வதற்கு, அது படிப்பதற்காக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், ப்ரமோஷனில் இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி திசை. அடுத்தது புதன் திசை. அடுத்து ஏன்னா இப்போ 6 மாதம்தான் சார் நமக்கு கணக்கு. இந்த 6 மாதத்தில் நாம் இருக்கக்கூடிய புதனாக இருந்தால் நான் முதலே பார்த்தோம், நிச்சயமாக அந்த புதன் 17 வருஷம் இருக்கான். நமக்கு ஏற்றத்தையும் சொந்த வீடு புதன். புதனுக்கும் சனிக்கும் எப்படி இருக்கு? சில பேர் அதை ஒத்துக்காது இதை ஒத்துக்காது, சனிக்கும் சூரியனுக்கும் ஒத்துக்காது, சனிக்கும் குருவுக்கும் ஒத்துக்காதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. சரராசி திரராசி 4ஆம் வீடு 7ஆம் வீடு, புதன் நல்ல இடத்துல இருக்கானா. ஏன்னா நம்ம வீட்டை ஆளக்கூடியவன், நம்ம வீட்டுக்கு அதிபதி புதன், புதன் அங்கே இருக்கான். சனி 9ஆம் இடத்துல இருக்கான், லாபஸ்தானம் வரக்கூடியது. பித்திருக்கள் மூலியமாக நமக்கு மூதாதையர்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய சொத்து நமக்கு இது வரைக்கும் ஏதாவது லிட்டிகேஷன் இருந்ததுன்னா அது வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. புதன் மூலியமாக, புதன் திசையினால இந்த 6 மாசத்துல அது சனி பயிற்சிக்குள்ள இதை நமக்கு தந்து விட்டு போவான். மேஜராக அடுத்து இருக்கக்கூடியது கேது திசை, அடுத்து சுக்கிர திசை. சப்போஸ் நம்ம கேது திசையில் இருந்தோம்னா கேது நமக்கு 4ஆம் வீட்டுக்குடையவன். இதே புதனுடைய வீடு தான் கன்னியும், அந்த வீட்டில் தான் இப்போ கேது இருக்கார். அந்த கேது திசை நமக்கு இருந்ததுன்னா இந்த 6 மாசத்துல சனியும் கேதுவும், ஏன்னா அவர்களுடைய காம்பினேஷன் சனி கேது காம்பினேஷனில் சனிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, அதனால் அதிகமான பலன்களை சனி கேதுவினால் வரக்கூடிய நன்மைகளை கெடுக்க மாட்டான். சரி, இதெல்லாம் சரி சார், இப்போ எனக்கு என்ன நன்மை வரும்? ஏதாவது ஒரு இப்போ ரொம்ப சில சந்தர்ப்பங்கள்லாம் நான் எந்த முயற்சி எடுத்தாலும் தட்டி போயிட்டே இருக்கேன் சார். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் மனசில் நினச்சி பாருங்கள். அதனால் ஏதாவது தட்டி போச்சுன்னா நான் ஏதாவது பண்ணணுமா, அதற்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா, இதை பண்ணினா எனக்கு கொஞ்சம் ஏதாவது பண்ணும், இந்த பண்ணினா எனக்கு இன்க்ரிமெண்ட் வருமா, 3 வருஷமாக இன்க்ரீஸ் வரல சார், 3 வருஷமாக ப்ரமோஷன் வரல, 3 வருஷமாக நான் கேட்டுகிட்டே இருக்கேன், அதெல்லாம் வரல, இதெல்லாம் நான் எப்படி வரும், என்ன செஞ்சால் வரும் அப்படின்னா பொதுவாக இந்த 3 விஷயங்கள் தான் நமக்கு சனி, புதன், இதை ரெண்டையும் நம்ம அனுசரித்து போகணும் சார். புதன் நமக்கு வழிகாட்டக்கூடியவர். பெருமாளை போய் நம்ம பிடிச்சிக்கணும். அது குருவாயூர் போகலாம், அல்லது திருப்பதி போயிட்டு வரலாம். ஒரு தரம் திருப்பதி சென்று வாருங்கள். ஏன்னா திருப்பதி நவகிரகங்களுக்கும் சாத்தியமான ஒரு இடம். அதனால் திருப்பதி போயிட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு திருப்பம் நிச்சயமாக நேரும். ஆனால் திருப்பதி போயிட்டு வர்ற போது அதற்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் செய்யணும். திருப்பதியிலேருந்து வெளியில் வரைச்சி அவசர அவசரமாக நம்ம ட்ராவல்ஸில் புக் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது ஓகே, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்படி ட்ராவல்ஸில் போகல தனியாக போனோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகர் சன்னதியை போய் வராக பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சேவித்து விட்டு வருதல் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். முடிந்தால் குளத்தில் ஒரு நீராடி விட்டு வாருங்கள். அது அடுத்தது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமையக்கூடியது. இதெல்லாம் நம்ம பல சந்தர்ப்பங்களில் செய்ய முடியறதில்லை, செய்யறதில்லை. மூன்றாவதாக கீழே பத்மாவதி தாயாரை நாம் சென்று தரிசனம் செய்யும் போது பக்கத்தில் இருக்க சூரிய நாராயண பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாள், அதுவும் குரு தசையோ புதன் தசையோ இருப்பவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அந்த பத்மாவதி தாயார் பக்கத்தில் குளத்துக்கு பக்கத்திலே சூரிய நாராயண பெருமாள் இருக்கார். முடிஞ்சால் ஒரு சின்ன அர்ச்சனை செய்து வாருங்கள். அந்த அர்ச்சனை செய்யலைனாலும் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இதற்கு இதெல்லாம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சரி சார், இதற்கு அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல ஏற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் வரணும் அப்படின்னா வீட்டில் சைம் மாட்டி வைங்க. ஒரு சைமுடைய சத்தம் நமக்கு கேட்டுட்டே இருக்கணும். அதாவது வீட்டில் ஒரு மெலோடியாக சில பேர் வீட்டில் ஏதாவது சஹஸ்ரநாமம் போட்டு வைப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு ராகம் போட்டு வைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னா சைம் மாட்டி வைங்க. இந்த சைம் காற்றில் ஆடக்கூடியதாக இருந்ததுன்னா நமக்கு அதனுடைய மெல்லிய ஒலி இருந்துகிட்டே இருந்ததுன்னா கெட்ட திங்ஸ் வராமல் இருக்கும். இது இரண்டாவதாக நாம் செய்யக்கூடிய, இதெல்லாம் செய்யக்கூடியது. மூன்றாவது, நம்முடைய குருவாக நினைத்தவர்களுக்கு அல்லது நம்ம குருன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அவர்களுக்கு ஒரு மடாதிபதியாக இருக்கலாம், ஒரு ராகவேந்திர சுவாமிகளாக இருக்கலாம், வேறு யாராவது குருவாக நினச்சிட்டு இருப்போம் நம்ம, அவர்களை சென்று ஒரே ஒரு தரம் பார்த்து விட்டு வாருங்கள். அது தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், சுப்பிரமணியராக இருக்கலாம், நமக்கு பிடித்த தெய்வமாக இருக்கலாம், வழிகாட்டக்கூடிய ஐயப்பனாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், வீரபத்ர சுவாமியாக இருக்கலாம். அந்த சென்று முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வாருங்கள். விளக்கேற்ற முடியலன்னா கற்பூரம் காட்டி வாருங்கள். ஒரு ஒளியை காட்டி வருதல் அப்படிங்கிறது அந்த சந்நிதிக்கு சென்று நமக்கு இந்த 6 மாதத்திற்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இந்த 6 மாதங்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களாகிய நமக்கு சனி பெயர்ச்சி வருவதற்கு முன்னாடி, அதாவது அடுத்த ஏப்ரல் மாதம் மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சனி பெயர்ச்சி வருது. அதற்குள்ளே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு எந்த விதமான பலன் தரும், இப்படிப்பட்ட ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த 6 மாதங்கள் அமைந்திருக்கிறது. அதுவும் 2025 நிச்சயமாக 24 விட நன்னா தான் இருக்கும். அதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வரக்கூடிய காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.